நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் நின்றுட்டு சொல்கிறாங்க, நான் யாருக்காவது ஏதாவது தீங்கு இழைச்சிருந்தா என்ன தண்டிக்கலாம், நான் உங்களை ரிப்ரசன்ட் பண்ணுறேன். டே ஒன்னில் சொல்கிறாங்க, டே டூவில் சொல்கிறாங்க, டே த்ரீயில் சொல்கிறாங்க. ஒரே ஒருத்தர் நீ திட்டிருந்தா என்னை திட்டிருங்க, நான் அடிச்சிருந்தா என்னை அடிச்சிருங்க, நான் யாராவது சொத்து பறிச்சிருந்தா என்னை பறிச்சிருங்க. இன்றைக்கி ஒரு மன்னர், இனி ஒரு அரசியல்வாதி இன்னும் சொல்லட்டும், நான் யாருக்காவது தீங்கு இழைச்சிருந்தா என் மேலே உங்களுக்கு ஏதாவது கோவம் இருந்தால் என்னை அடிச்சிருங்கன்னு ஊரில் இருக்கிற எல்லாரும் வருவான், ஒருத்தன் விடாமல் வருவான். எங்கள் ஏரியாவுக்கு நீ கரண்ட்டு கொடுக்கல, எங்கள் ஏரியாவில் ரோடு போடல, எங்கள் ஏரியாவில் குப்பை வரல, எங்கள் ஏரியாவில் தண்ணி கொடுக்கல, என்ன நாங்கள் இதை சொன்னோம், நான் அதை சொன்னோம், நாங்கள் இத்தனை மனு கொடுத்தோம், நீ நடவடிக்கை எடுக்கலை, இதனால் என் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போச்சு, என்ன எங்களுக்கு வந்து நீ சரியான மருத்துவம் கொடுக்கல, இது கொடுக்கலன்னு. மன்னர் ரசூல்லா இவங்க கணக்குப்படி வச்சுக்கோ, கலீஃபா மன்னர் என்னவோ ஒன்று, ஆட்சியாளர், ஆட்சியாளரில் டாப் ஆட்சியாளர் ஒரு பக்கம் ஆட்சியாளர் ரைட்டு, இன்னொரு பக்கம் ஒரு ஒரு ஹஜ்ரத்து மேலே ஒரு நாள் கை வச்சிட முடியுமா? அதில் கொஞ்சம் ஹஜ்ரத்துக்கு சுப்பீரியராக ஒருத்தர் இருப்பார்ல மேலே டாப் ஹஜ்ரத், அவர் மேலே கை வச்சிட முடியுமா? சரி, ஒரு சத்குரு மாதிரி ஒரு பெரியவர் மாதிரி அவர் மேலே ஏதாவது கேஸ் கொடுத்து அவரை சிறைச்சாலை கொண்டு வந்துட முடியுமா? அவர் மேலே எவ்வளோ வழக்குகள் இருக்குது கோயம்புத்தூரில், யானைகளுடைய வழித்தடங்கள், அதை பண்ணார் இதை பண்ணார் இதை பண்ணார், ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் இன்னும் பிரதமர் போகிறாரு அங்கே, என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் சிவராத்திரிக்கு இப்போது அமித்ஷா போகிறாரு, உள்துறை அமைச்சர் போகிறாரு. அப்போ யார் போய் அவங்கள குற்றம் பண்ணுவோம்? இவர் அல்லாவுடைய ரசூல், வானத்துக்கு சரக்கு பறக்குன்னு போய் சொல்லுவாங்க, பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு வருவார். எங்கே? சொர்க்கத்துக்கு. ரசூலா சொல்கிறாங்க, ரெண்டு நாள் சாப்பிடாம நோன்பு வச்சுருப்பாங்க, சாப்பிடவே இல்லையே, நாங்களும் ரெண்டு நாள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னோடனே, நீங்களும் நானும் ஒன்றாப்பா, நேற்று தான் நான் நைட்டு போய் அல்லாட்ட டிஃபன் அல்லாட்ட சாப்பிட்டு வந்தேன், அவன் எனக்கு சாப்பிடவும் கொடுக்குறான் குடிக்கவும் கொடுக்குறான், என்னமோ ஏன் கூட போட்டி போடுறீங்க, அவன் வேலையை பாருங்கள், சாயந்தரம் ஆச்சுன்னா இஃப்தார் பண்ணிட்டு வேலையை பாருங்க போங்க, எனக்கு பசிக்காது, ஏன் என் லெவல் வேறு அப்படிங்கிறேன். என் ரப்புக்கிட்ட நான் போகிறேன் வர்றேன், ஏதோ மேரேஜ் ஒரு தடவை நடந்துச்சுல, அதெல்லாம் ரசூல்லாவுக்கு வந்து சர்வசாதாரணம். அது சொன்னாங்களே, நேற்று சொர்க்கத்துக்கு போயிருந்தேன், ஒரு வீடு பளிச்சுன்னு இருந்துச்சு, உள்ளே போகலான்னு பார்த்தா உமர்லேயானு போர்டு போட்டுருந்துச்சு. என்ன இது, என்ன லெவலு? அவர் வந்து எந்திரிச்சு சொல்கிறாரு, என்னை யாராவது அடிக்கிறனா அடிங்கப்பான்ட்டு.